பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மத்ரஸா என்ற சொல்லை இலங்கை வாழ் முஸ்லிம் சமூகம் மூவகை பாடசாலைகளை குறிக்க பயன்படுத்துகின்றது. அவையாவன: 1. அல் குர்ஆன் மத்ரஸா. புனித அல் குர்ஆனை பார்த்து வாசிக்க கற்பிக்கும் பாடசாலைகள். இதனை தீவின் மத்திய, மேல் மற்றும் தென் பிரதேசங்களில் பள்ளிக்கூடம் என்றும் குறிப்பிடுகின்றனர். நாம் இதனை இங்கு அல் குர்ஆன் மத்ரஸா என்று இனங்காண்போம். 2. அரபு மத்ரஸா. இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள், சூபித்துவம், அளவையியல் உட்பட அல் குர்ஆன் சுன்னாவின் விளக்கத்தை அரபு மொழி மூலத்தில் கற்பிக்கும் பாடசாலைகள். இவற்றை கிதாபு மத்ரஸா என்றும் சிலர் பெயர் குறிப்பிடுவதுண்டு. இவற்றை நாம் அரபு மத்ரஸாக்கள் என அடையாளப்படுத்துவோம். 3. ஹிஃப்லு மத்ரஸா. அல் குர்ஆன் முழுவதையும் மனனமிடுவதற்கான பாடசாலைகள். இவற்றுக்கு இங்கு நாம் ஹிஃப்லு மத்ரஸாக்கள் என பெயரிடுவோம். முஸ்லீம் பாடசாலைகளைப் போன்று இம்மூவகை மத்ரஸாக்களும் அரசினால் பராமரிக்கப்படுவதில்லை. முஸ்லீம் சமூகமே இவற்றின் பராமரிப்பு செலவுகளை தாங்கி நிற்கின்றது, நிர்வாகம் செய்கின்றது. எமது நாட்டு அரபு மத்ரஸாக்களின் வரலாற்றில் தொடக்க காலத்தில் நல்மனம் படைத்த தனவந்தர்களினால் அல்லாஹ்வுக்காக என்ற தூய எண்ணத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட அரபு மதரசாக்கள் அன்றிலிருந்து இன்று வரை சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சில செல்வந்தர்கள் தமது மதரசாக்களுக்கென நிலையான வருமானம் தரும் சொத்துக்களையும் வழங்கி இவற்றின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனால் இவை யாரிடமும் கையேந்துவதில்லை. இவர்களின் சேவை பாராட்டுக்குரியது. அல்லாஹ் இவற்றை பொருந்திக் கொள்வானாக. ஆனால் அண்மை காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சில அரபு மதரசாக்கள் போட்டி பொறாமையின் அடிப்படையிலும் வயிற்றுப் பிழைப்புக்காகவும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பது போல் தோன்றுகின்றது.
அங்கு தூய சிந்தனையை காண முடிவதில்லை. அவை கலண்டர் விற்பனையிலும் மாணவரின் வசூலிலும் தங்கியிருப்பது வேதனைக்குரியதாகும். கலண்டரை கையில் ஏந்தியவாறு மாணவர் வீடு வீடாக அலைகின்றனர். பற்றுச்சீட்டு புத்தகத்துடன் எதிர்கால ஆலிம்கள் கடைத்தெருவெங்கும் படியேறி இறங்குகின்றனர். பலரின் கண்டனத்துக்கும் ஏச்சு பேச்சுக்களுக்கும் ஆளாகின்றனர். மாணவரை வசூல் மன்னராக்கும் இவ்விழி செயலை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்பது எனது கருத்தாகும். இவை உள தூய்மையுடன் நடத்தப்படும் மத்ரசாக்கள் தானா, அல்லது சிலர் குறுக்கு வழியில் பணம் சேர்க்கும் நோக்கத்தில் நடத்தப்படுபவையா என்பதை சமூகம் சிந்தித்தல் வேண்டும். அரபு மத்ரசாக்களின் பௌதிக தேவைகளின் நிலை இவ்வாறிருக்க, கற்பித்தல் கற்றல் நிலையாவது திருப்தியுறக்கூடியவாறு அமைந்துள்ளதா என்பதை பரிசீலிப்போம். எமது நாட்டு அரபு மத்ரசாக்களின் கற்பித்தல் முறை தொடர்பில் விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. அரபு சொற்கள் அல்லது வாக்கியங்களை வாசிப்பதும் அவற்றை தாய்மொழிக்கு மொழிபெயர்ப்பதுமான கற்பித்தல் முறையே எமது நாட்டு அரபு மத்ரசாக்களில் தொன்று தொட்டு நடைமுறையில் உள்ளது. இம்முறையை கற்பித்தல் கற்றலுக்கு உகந்த முறையாக கொள்ள முடியாது. அரபு மத்ரசாக்களில் உயர் வகுப்பு மாணவர் ஹதீஸ் நூல்களில் 15 முதல் 20 பக்கம், திருக்குர்ஆன் விளக்க உரை பாடத்தில் 15 முதல் 20 பக்கம் என்றவாறு வாசித்து மொழிபெயர்த்து விட்டு கற்று முடித்து விட்டதாக கருதுகின்றனர். ஆனால் இம்முறையானது நுனிப்புல் மேய்தல் போன்ற வாசிப்பும் மொழிபெயர்ப்பும் மட்டுமே. இம்முறையை எமது அரபு மதரசா மாணாக்கர் கற்பித்தல் கற்றல் என தவறாக விளங்கிக் கொள்கின்றனர் போலும். பின்னர் இம்முறையே பாரம்பரியமாக போற்றப்பட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த சந்ததிக்கு கடத்தப்படுகின்றது. அரபு மதரசாக்களில் கற்பிக்கப்படும் பாடங்கள் வெறுமனே வாசித்து மொழிபெயர்த்துவிட்டு திருப்தி காணக்கூடியவை அல்ல. அவை பல்வேறு அம்சங்களுடன் தொடர்புபட்டவை. எடுத்துக்காட்டாக, ஹதீஸ் தெளிவுரை கற்பிக்கப்படும் போது சனது எனப்படும் அறிவிப்பாளர் தொடர் பரிசீலிக்கப்படல் வேண்டும். இதன் வழி ஹதீஸின் தரம் உறுதி செய்யப்படல் வேண்டும். ஹதீஸின் மத்ன் மூலத்தில் உள்ள பதங்கள் தனித்தனியே பகுக்கப்பட்டு பொருள் காணப்படல் வேண்டும். பின்னர் வசனங்களுக்கு விளக்கமளிக்கப்படல் வேண்டும்.
குறித்த ஹதீஸுக்கு சார்பான ஹதீஸ் மற்றும் அல் குர்ஆன் வசனங்கள் இனங்காணப்படல் வேண்டும். அவ்வாறே முரண்படக்கூடியவற்றையும் இனங்காணல் வேண்டும். இவற்றுக்கிடையே எவ்வாறு பொதுமை காணலாம் என்பதை ஆய்வு செய்தல் வேண்டும். குறித்த ஹதீஸிலிருந்து பிறப்பிக்கப்படும் சட்டத்திட்டங்கள் பற்றி பேச வேண்டும். இவை அனைத்தும் அரபு மொழியிலேயே இடம்பெறல் அவசியம். இது ஓர் உதாரணம் மட்டுமே. இவ்வாறே ஏனைய பாடங்களையும் கற்பித்தல் வேண்டும். ஆனால் எமது நாட்டு அரபு மதரசாக்களில் இவை எதுவுமே நடைபெறுவதில்லை. பல அரபு மதரசாக்கள் தற்காலத்தில் வெளிவாரி பட்டப்படிப்புக்கு மாணவரை தயார் செய்கின்றன. இது வரவேற்கத்தக்கதுதான். ஆயினும் அவை கூட அரபு மொழியில் கற்பிப்பதில்லை. அங்கும் மொழிபெயர்ப்பு முறையே கையாளப்படுகின்றது. முதல் 3 வருடங்களை விட்டாலும் பிந்திய 3 அல்லது 4 வருடங்களிலாவது அரபு மொழியில் கற்பிக்கலாம் அல்லவா? அதுவும் கூட செய்யப்படுவதில்லையே. ஆங்கில மொழியைப் போன்றே அரபு மொழியிலும் பல புதிய சொற்கள், கலை சொற்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் இக்காலத்தில் சுமார் 300 அல்லது 400 வருடங்களுக்கு முந்திய நூல்களை மட்டும் கற்பிப்பதனால் நவீன சொல்லாட்சி ஏற்படப் போவதில்லை. சமகால இலக்கியங்களும் மொழி நூல்களும் பத்திரிகை சஞ்சிகைகளும் கற்பிக்கப்படல் வேண்டும் என்பது எனது துணிவாகும். முன்பெல்லாம் அரபு மொழியை படிப்பதன் நோக்கம் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்கிக் கொள்வதாக மட்டுமே இருந்து வந்தது. இதன் வழி இவை இரண்டுடன் தொடர்புபட்ட ஏனைய கலைகளையும் கற்க நேரிட்டது. ஆனால் இன்று இவற்றுடன் அரபு மொழியை வேறு பல தேவைக்காக பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அரபு நாடுகளுடனான தொடர்பு முன்னரை போலன்றி அரசியல், பொருளாதார, வர்த்தக, தொழில்நுட்ப, சமூக, சமய, கல்வி, கலாச்சார மட்டத்தில் வளர்ச்சியடைந்துள்ளது. இதனால் அரபு மொழியை இத்தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டிய பணி அரபு மதரசாக்களையே சாருகின்றது என்ற கருத்தை மறுப்பதற்கில்லை.
இலக்கணத்தை மையமாக கொண்டு மொழி கற்பித்தலை ஆரம்பிக்கும் மரபு மாற்றியமைக்கப்படல் வேண்டுமென கல்வியியலாளர் கருதுவர். அரபு மொழி சொல்லிலக்கணத்தில் ஃபஅல செய்தான் என்ற வினையடியே மாதிரியாக கொள்ளப்படுகின்றது என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. இதனை அளவுகோலாக கொண்டே அனைத்து வினைச்சொற்களும் அளவிடப்படுகின்றன என்பதற்காக எடுத்த எடுப்பிலேயே இந்த சூத்திரத்தை நெட்டுரு பண்ணுமாறு மாணாக்கரை நிர்பந்திப்பது நியாயமாக மாட்டாதென்பது எனது கருத்து. ஃபஅல ஓர் ஆண் செய்தான், ஃபஅலா இரு ஆண்கள் செய்தனர், ஃபஅலு பல ஆண்கள் செய்தனர், ஃபஅலத் ஒரு பெண் செய்தாள் என்றவாறு ஃபஅல ஃபஅலா ஃபஅலு, ஃபஅலத் ஃபஅலத்தா ஃபஅல்ன, ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும், ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன, ஃபஅல்து ஃபஅல்னா தொடர்ந்து செல்லும் இந்த வாய்ப்பாட்டை அநேகமான மாணவர் எதுவித தெளிவுமின்றியே மனனமிடுகின்றனர். இதற்கு சீகா இலக்கணம் கூறும் முறை இன்னும் சிக்கலானது. ஃபஅல செய்தான் என்ற முதலாவது சொல்லுக்கு இலக்கணம் கூறும்போது ஃபிஅலுன் வினைச்சொல், மாலின் இறந்த காலம், மஅரூஃபுன் செய்வினை, முஸ்பத்துன் உடன்பாடு, முதக்கருன் ஆண்பால், காயிபுன் படர்க்கை, முஃப்ரதுன் ஒருமை, லமீருஹு ஹுவ தோன்றா எழுவாய் அவன் என்று பட்டியல் நீண்டு செல்கின்றது. மனனமிடும் இக்கற்பித்தல் முறை மறுபரிசீலனை செய்யப்படல் வேண்டும் என்பது எனது ஆணித்தரமான கருத்தாகும். தேர்ச்சி மைய கற்பித்தல் கற்றலில் தொடர்பாடல் சம்பந்தமான தேர்ச்சியில் மொழி அறிவு பிரதான இடத்தை வகிக்கின்றது. அடுத்தபடியாக எண்ணறிவு, சித்திர அறிவு ஆகியவை இடம்பெறுகின்றன. இதன் வழி திறன்களை மையமாக கொண்டு மொழி கற்பிக்கப்படுவதே சிறந்த முறையாகும். கிரகித்தல், பேச்சு, வாசிப்பு, எழுத்து என்ற இந்நான்கு திறன்களையும் மையப்படுத்தியே மொழி கற்பிக்கப்படல் வேண்டும். மொழியில் தேர்ச்சி அடைந்து வரும்போது இலக்கணச் சட்டங்கள், சொல்லிலக்கண வாய்ப்பாடுகள், இலக்கியம், அணி இலக்கியம் போன்றவை உள்ளடக்கப்படல் வேண்டும் என்பது எனது முன்மொழிவாகும். விமர்சனத்தை விஷமத்தனமாக கருதாது அரபு மத்ரசா சமூகம் கவனத்தில் கொள்ளுமா?